வணக்கம் மக்களே. ஏலக்காய் நம்மளுடைய உடலுக்கு எவ்வளோ மருத்துவ நன்மைகளையும் மருத்துவ குணங்களையும் தரப்போகுது அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஏலக்காய் வந்து மனிதர்களுக்கு அதிகமான ஒரு பயன்களை கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏலக்காய் சாப்பிட்றது அப்படின்றது உடலுக்கு நன்மை பயக்கும். ஸோ இதில் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. அப்படி ஏலக்காயால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்திய உணவு வகைகளுக்கு ஏலக்காய் வந்து மனம், சுவையை வந்து அளிப்பது மட்டும் கிடையாது, பல்வேறு மருத்துவ பயன்களை வந்து தக்க வச்சு கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பழங்காலம் தொட்டே மனிதர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் வந்து ஏலக்காய் ஒரு ஆயுர்வேத மிக்க ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதில் வந்து புரோட்டீன் வந்து பதினொன்று கிராம், அதாவது ஒரு நூறு கிராம் ஏலக்காயில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு கொழுப்பு வந்து நமக்கு கிடையாது. அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட் வந்து அறுபத்தி எட்டு கிராம், மொத்த கொழுப்பு வந்து ஏழு கிராம், கலோரி முந்நூற்றி பதினொன்பது கிலோகிராம். ஸோ ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த தாவரம்ங்க. இதன் விதைகள் வந்து சமையலுக்கு ஒரு மருத்துவ நன்மைக்காக வந்து பயன்படுத்தப்படுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இது நிறைய நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் வந்து இந்தியாவில் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பயன்படுத்தப்பட்டு வருது. ஸோ பச்சை ஏலக்காயில் மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் vitamin A, vitamin C, calcium, sodium, potassium, இரும்பு சத்து, காப்பர், மேங்கனீஸ் உள்ளிட்ட சத்துக்களும் வந்து இருக்கு. ஏலக்காயோடைய மருத்துவ நலன்களில் தினமும் நம்ம உணவுல சேர்த்து வந்தால் நமக்கு உயர் ரத்த அழுத்த பாதிப்புல இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரத்தத்தை கட்டுப்படுத்துது, நல்ல ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துது. அதுக்கப்புறம் சிறுநீரை பெருக்கி உடலில் உள்ள கழிவுகளை வந்து அகற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்திற்கு பேருதவி புரிவதனால இந்தியர்களுடைய ஒவ்வொரு சமையலிலும் அது நிச்சயமாக வந்து இடம் பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வயிற்றில் ஏற்படக்கூடிய அல்சர், அசிடிட்டி, அதுக்கப்புறம் வந்து வாயு சம்பந்தமான கோளாறுகள், இதுக்கெல்லாமே வந்து தீர்வு தரக்கூடிய ஒரு முக்கிய ஒரு விஷயமா வந்து இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காயில அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடிய அந்த பண்புகளும் இருக்கு. ஏலக்காயை தொடர்ந்து உணவுல வந்து சேர்த்து வந்தா வாய் சுகாதாரம் மேம்படும். ஸோ வாய் துர்நாற்றம், அதுக்கப்புறம் வந்து கெட்ட சுவாசத்தால் வந்து அவதிப்படுறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே ஏலக்காய் சாப்பிட்டு வர நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களை வந்து நிதானப்படுத்துது. இது வந்து கார்டிசோல் ஹார்மோனை சுரக்க செய்து மன அழுத்தத்தை வந்து குறைத்து சுவாசித்தலை வந்து எளிதாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏலக்காயில் வாசனை நம்மளுடைய மனதை வந்து சாந்தமடைய செய்ய ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சைனஸ் நோயால் அவதிப்படுபவர்களுக்கு ஒரு அருமருந்தாக ஏலக்காய் வந்து திகழுது. ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பாக்டீரியா உள்ளிட்ட நுண்ணுயிரிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து காக்க உதவி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆஸ்துமா மற்றும் வீசிங் பிரச்சனை கொண்டவர்கள் அதற்குரிய மருந்துகளுடன் ஏலக்காய் சேர்த்து சாப்பிட்டு வர நல்ல ஒரு பலன் நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா நுரையீரலுக்கு செல்லக்கூடிய அந்த ஆக்சிஜன் அளவை வந்து அதிகரித்து எளிதான ஒரு சுவாசிக்க எளிதான ஒரு சுவாசம் நமக்கு கிடைக்க ஏலக்காய் அப்படின்றது வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சமையல் அறையில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு பாருங்கள் எவ்வளோ நன்மைகளை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏலக்காயோடைய எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையிலையோ நிறைய வந்து மளிகை பொருட்கடையிலையோ வந்து கிடைக்க போகுது. ஸோ அதை வாங்கி நம்ம முகத்தில் தடவி வந்துட்டோம் அப்படின்னா சருமத்தில் உள்ள துளைகள் அடைக்கப்பட்டு சருமம் பொலிவு கொண்டதாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மிருதுவான உதடுகள் பெறணும் அப்படின்னா ஏலக்காய் எண்ணெயை தொடர்ந்து நாம் வந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு இடம் இருக்காது. ஸோ ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்க முடியும், உங்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மக்களே, ஏலக்காயும் சரி ஏலக்காய் எண்ணெயும் சரி நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சாப்பிடலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான விஷயங்கள் ஆரோக்கியமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.